இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சியை உடைய இந்த எஸ்எஸ்சி ஜிடிகளுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்துல எப்ப ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, சோ எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் எட்டாம் தேதி தான் இந்த புதிய வகுப்புக்கான அட்மிஷன் வந்து முப்படையின் பயிற்சி மையத்தில் ரெண்டு கிளைகள் வேலூர் மற்றும் திருச்சியில தொடங்க இருக்குது. சோ ஜிடி தேர்வுகளுக்கான புத்தகங்களுமே பயிற்சி புத்தகங்களுமே எங்க கிட்ட அவைலபிளா தான் இருக்கு. நாலு சப்ஜெக்ட்ஸ்க்குமே இருக்கு. சோ நீங்க அது மட்டும் இல்லாம ஸ்டாட்டிக் ஜிகேக்கும் இருக்கு. சோ ஜிகே பார்ட்டை நீங்க தனியா தேடி போய் எங்கேயுமே ரிஸ்க் எடுத்து படிக்க வேணாம். அதெல்லாம் ஒரே புத்தகமா நாங்க கொடுத்துருக்கோம். சோ இது எல்லாமே உங்களுக்கு இதை பத்தி எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கான டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க. சோ வேலூரா இருந்தா six three six nine five three six five zero three நம்பருக்கும், திருச்சியா இருந்தா six three six nine five double nine five eight five நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் ஆகட்டும் அல்லது ஜிடி தேர்விற்கான புக்ஸ் பத்தின டீடைல்ஸ் ஆகட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சோ கிளாஸஸ் கிளாஸஸ் வந்து ரெண்டு பிரான்ச்சஸ்லயுமே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா eight twelve two thousand twenty. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க ஒரு மத்திய காவலர் படையில சேர்றதுக்கு வாழ்த்துக்கள். Hi guys, welcome to Muppadai Training Academy. So thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ பிசி தேர்வுல தவற விட்டவர்களா, அதனால மனசு சோர்வு அடைஞ்சிருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வாய்ப்பு தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்சி தரப்புல இருந்து நேற்று ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் ஜிடிக்கான நோட்டிபிகேஷன். ஸோ இந்த ஜிடிக்கான நோட்டிபிகேஷன் வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நேற்றுல இருந்து இந்த மாதம் இறுதி வரையும் நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிபிகேஷனை பத்தின டீடைல்டு விஷயத்தை தான் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ நம்ம வந்து பிசில தான் வந்து கொஞ்சம் ஜஸ்ட்ல மிஸ் ஆயிட்டோம். ஸோ அடுத்து என்ன தேர்வுக்கு படிக்கிறது, எப்படி இருக்கிறதுன்ற ஒரு குழப்பத்துல இருக்கும். ஸோ அடுத்த பிசி தேர்வு வர்றதுக்குள்ள இது வந்து இருக்குல்ல, இது சும்மா நெட் பிராக்டிஸ் மாதிரியாவது பிராக்டிஸ் பண்ணலாம், கிடைச்சிருச்சுன்னா இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் இல்ல. ஸோ இதை நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட இருங்க. ஸோ நமக்கு வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்டபிள் ஜிடி வந்திருக்கு. ஸோ நேற்று ரிலீஸ் ஆன இந்த நோட்டிபிகேஷன் வந்து நீங்க அப்ளை பண்ண வேண்டிய டேட்ஸ் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை, சரிங்களா? டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை உனக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சோ தாராளமா நீ அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா எடிட்டிங் ஆப்ஷன் வந்து எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜான்வரி எட்டுல இருந்து, ஓகேங்களா, உங்களுக்கு ஜான்வரி எட்டுல இருந்து ஓபன் பண்ண போறாங்க. சோ நீங்க ஏதாவது அப்ளிகேஷன்ல சிறு சிறு குறு பிழை ஏதான பண்ணிருந்தீங்கன்னா அதை எடிட் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த முழுமையா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க இந்த அப்ளிகேஷன்ஸ் அப்ளை பண்ணும்போது வெறும் ஃபீஸ் கம்மி தான். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம் போலீஸ்க்கு அப்ளை பண்ண அளவுக்கு நூறு ரூபா கூட நீங்க கட்ட தேவையில்லை. சோ இதுல நிறைய பேருக்கு ஃபீஸ் எக்ஸம்ஷன் இருக்கு. எவ்வளவு நூறு ரூபாய் தான் ஃபீஸ், அந்த நூறு ரூபாய் யார் யாரெல்லாம் கட்டணும் அப்படின்றதெல்லாம் நான் டீட்டெயிலா சொல்றேன். சோ அடுத்தது இதுல வந்து ஒரு வேகன்சி ஸ்பிளிட் அப் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நீங்க கேட்க வேண்டியது என்னன்னா, ஆஹ் இந்த சார் இந்த எக்ஸாம் தமிழ்ல எழுதலாமா, வெறும் இங்கிலீஷ் மட்டும் தானே அப்படின்னு கேட்பீங்க. நல்லா கொடுத்துருக்காங்களா? பதிமூணு ரீஜனல் லாங்குவேஜஸ், அதாவது பதிமூன்று பிராந்திய மொழிகள்ல இந்த தேர்வை நீ எழுதலாம். அதுல ஒன்று நம்மளுடைய தமிழ் மொழியும் கூட. அப்ப இந்த தேர்வு ஆங்கிலத்திலயும் வரும், தமிழ்லயும் வரும். நீங்க தாராளமா தமிழ்ல எழுதிக்கலாம் இந்த டெஸ்ட். சோ அதுக்கு அடுத்தது பிசிக்கல் இருக்க போது எல்லாமே இருக்க போது. ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம எக்ஸாம் பத்தினது தெரிஞ்சுப்போம். சோ அடுத்தது எல்லாருமே எதிர்பார்க்கறது எவ்வளவு சார் வேகன்சி, சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க? சம்பளம் எல்லாம் நல்லாவே கொடுப்பாங்க. உனக்கு எயித்து பே கமிஷன் ஓகே ஆச்சுன்னா இதுல நல்ல சம்பளமே வரும். சோ அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல போறேன்னா வேகன்சி சொல்ல போறேன். சோ இங்க வந்து வேகன்சி வந்து டோட்டலா கொடுத்துருக்காங்க. இதுல ஆண்களுக்கான வேகன்சி தான் அதிகப்படியா இருக்கு. பெண்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபது வேகன்சி இருக்கு. சரிங்களா? இங்க பாருங்க, ஆண்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு வேகன்சியும் பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது வேகன்சியும், ஆக மொத்தம் இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு வேகன்சியும் ஒட்டுமொத்த இந்தியாவில கொடுத்துருக்காங்க. உடனே வந்து இல்ல சார் அது ஆல் ஓவர் இந்தியா சார், தமிழ்நாடுக்கு நல்ல வேகன்சி தான் வரும், நீங்க கவலைப்படாதீங்க. சோ தமிழக மாணவர்கள் பல பேர் இந்த தேர்வுக்கு அப்ளை பண்றதுக்கு பயந்து பின்வாங்கிட்டோ அல்லது இந்த தேர்வை முழுமையா அட்டன் பண்ணாத ஒரு காரணத்தினாலேயோ நம்மளால எளிமையா உள்ள வேலைக்கு போக முடியறது இல்ல. ஆனா இந்த தேர்வு முழுமையா அட்டன் பண்ணா கண்டிப்பா வேலை கிடைக்கும். சோ ஒரு நல்ல வேகன்சி. இந்த நல்ல வேகன்சி அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு டென்டேட்டிவ் வேகன்சி தான். எப்பவுமே எஸ்எஸ்சிக்கு என்ன தெரியுமா பழக்கம், சும்மா முதல்ல ஒரு வேகன்சி விட்டுறது, அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் அதிகப்படுத்துறது. சோ இதையும் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இருபத்தஞ்சாயிரம் வேகன்சி தானே அப்படின்லாம் பார்க்காதீங்க. இது கூடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அந்த கூடுவதற்கான வாய்ப்புகள்ல நமக்கு ஒரு சீட்டு இருக்குன்ற ஒரு கேரண்டி, ஒரு முடிவோட தயவு செஞ்சு போய் படிங்க. ஓகேவா? தயவு செஞ்சு படிச்சாலே கண்டிப்பா இந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிடும். அடுத்தது வந்து ஆஹ் கண்டிப்பா இந்தியன்ஸா இருந்தாலும் அப்ளை பண்ண முடியும். வயசு சார் எல்லாரும் கேட்பீங்க, வயசு வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள இருந்தா இந்த எஸ்எஸ்சி ஜிடி நீ என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அப்போ உன் வயசு பதினெட்டுல ஆரம்பிச்சு இருபத்தி மூணு வயசுக்குள்ள என்ன பண்ணணும், இருக்கணும். சோ அப்ப நீ என்ன தேதியில பிறந்திருக்கணும்னா ரெண்டாயிரத்தி மூணு, அதாவது ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகும் ஆஹ் ஒண்ணு ஒண்ணு ஜனவரி ஒண்ணு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடியும் பிறந்தவங்க தான் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு எலிஜிபிள். அப்ப நான் அதுல இல்லையே சார், இருங்கிருங்க பொறுங்க. இது வந்து G T, that means unreserved candidates. நம்ம தமிழ்நாட்டுக்கு இதுல வந்துச்சு அன்ரிசர்வ்டு. அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்ஸுக்கு தான் டூ ஒன் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் த்ரீல இருந்து ஒன் ஒன் டூ தௌசண்ட் எயிட்டுக்கு முன்னாடி பிறந்திருந்த இந்த டேட்டுக்குள்ள பிறந்திருந்தா. இதே நான் எஸ்சி கேட்டகரி அல்லது எஸ்டி கேட்டகரி அல்லது எஸ்சிஏ கேட்டகரியில வரேன் அப்படின்னா உங்களுக்கு ஐந்து வருஷம் ரிலாக்ஸேஷன் தராங்க. அப்ப நீ எதுல பிறந்திருக்கணும்னா ரெண்டு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு மேல பிறந்திருந்தாலே நீங்க எலிஜிபிள். சரிங்களா? சோ அதே மாதிரி ஓபிசில வரேன் சார் நான் அப்படின்னா நீ அதே ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்துக்கு மேல பிறந்திருந்தாலே எலிஜிபிள். ஆனா டேட் எண்டிங் டேட் இதுதான், அது சேம் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி தான் பிறந்திருக்கணும். ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி தான் பிறந்திருக்கணும். நீ எஸ்சி எஸ்டில பிறந்திருந்தாலும் ஓபிசில பிறந்திருந்தாலும் இந்த எலிஜிபிள், இந்த ஏஜ் எலிஜிபிள். சார் நான் எக்ஸ் சர்வீஸ் மேன்னா நீங்க வந்து பீரியட் ஆஃப் அந்த ரிலீஸ், அந்த நீங்க வந்து வெளியே வந்தீங்களா அதுல இருந்து உங்களுக்கு மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் தருவாங்க. சோ நல்லா படிங்க, கண்டிப்பா ஏஜ் கிரைட்டீரியனும் நல்லா கொடுத்துருக்காங்க. சோ அடுத்தது நீங்க எதிர்பார்க்கறது என்னவா இருக்கும் அப்படின்னா இதெல்லாம் வந்து நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ், இவங்கெல்லாம் யார் இவங்கெல்லாம் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான டீடைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி பார்த்துட்டீங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சார் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்கறது. அவங்க ஒண்ணுமே கேட்கல, டென்த் முடிச்சிருந்தா இந்த எக்ஸாம்க்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ டென்த் தான், டென்த் முடிச்சிருந்தாலே இந்த எக்ஸாம்க்கு எலிஜிபிள். அப்ப நீங்க டென்த் சர்டிபிகேட் இருந்தாலே இந்த எக்ஸாமுக்கு தாராளமா அப்ளை பண்ணலாம். சோ இதை விட ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்னங்க, இதே தான் பிசி தேர்வுக்கும் டென்த் தான், அதே தான் கொஸ்டின் தமிழ்லயே வந்துச்சு, இதுவும் தமிழ்ல தான் வரப்போகுது, இன்னும் ஈஸியாவே வரப்போகுது. சோ இதுக்கு நீங்க ஃபாலோ பண்ணி, ஆனா இங்கிலீஷ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கே சார் அப்படின்னு சொன்னாங்க இல்லைன்னா, மா இங்கிலீஷ் ஒன்னு அட்டன் பண்ணி கன்ஃபார்மா சொன்னாங்களா, இருபதுக்கு இருபது கேள்வி போடணும்னு சொன்னாங்களா, ஒரு மூணு கேள்வியோ நாலு கேள்வியோ அல்ல அஞ்சு கேள்வி போட்டா கூட போதும் இல்ல, மார்க் வரப்போகுது இல்ல. சோ இதுல ஒரு பெரிய இருக்கு, யாருமே அதை புரிஞ்சுக்கிறது இல்ல. வாங்க நான் சொல்றேன், நெகட்டிவ் மார்க் இருக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குன்னு பாக்குறீங்கல்ல. சோ இதுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பாத்துடலாம். அடுத்தது என்சிசி. இந்த என்சிசில இந்த மூணு சர்டிபிகேட்ல எதனா வச்சிருந்தா உனக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து கொடுக்க போறாங்க. அப்ப என்சிசி ஏ சர்டிபிகேட் வச்சிருந்தா எக்ஸாமினுடைய மேக்சிமம் மார்க்ல ரெண்டு சதவீத மார்க் கொடுப்பாங்க. That means மூணு புள்ளி ரெண்டு மதிப்பெண்கள் உங்களுக்கு வழங்கப்படும். That means அவ்வளவுதான்.
சரிங்களா? இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சர்டிபிகேட்ஸ் பெனிஃபிட் இருக்கு. அடுத்து அப்ளை பண்றது எப்படின்னு சொல்லிட்டு நாங்க செப்பரேட்டா ஒரு வீடியோ போடுறோம், how to apply for the examination அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அப்ளிகேஷன் ஃபீஸ், இது நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. சோ நூறு ரூபா தாங்க, வெறும் நூறு ரூபா தாங்க ஃபீஸ். இந்த நூறு ரூபா எவ்வளவோ செலவு பண்றீங்களா, நூறு ரூபாய் கட்டி அப்ளை பண்ணலாம்ல. இப்ப பாருங்க, இதுல பெண் கேண்டிடேட்டுக்கு ஃப்ரீ, உமன்ஸுக்கு ஃபீஸே கிடையாது. அடுத்தது யாரெல்லாம் எஸ்சி எஸ்சி எஸ்டி அந்த வகுப்பை சேர்ந்தவங்களுக்கு ஃபீ ஃபீஸ் ஃப்ரீ. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்கும் ஃபீஸ் ஃப்ரீ. ஓகேவா? இவங்களெல்லாம் வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க. அப்ப பாருங்க, இவங்களுக்கு எல்லாம் வாங்கல. அப்ப இங்க ஃபீஸ் கட்ட வேண்டியது அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்ல இருக்கக்கூடிய பாய்ஸும் ஓபிசில இருக்கக்கூடிய பாய்ஸும் ஃபீஸ் கட்டினா போதும். சோ கட்டிடுவீங்கல்ல, கண்டிப்பா அந்த நூறு ரூபாய் கட்டிட்டு அப்ளை பண்ணலாம்ல. சோ தாராளமா ஃபீஸ் ஃப்ரீன்னும் போது இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணி எழுதி பாருங்கன்னு சொல்றேன். ஏன் இதை நான் விடுவானே, எழுதி பார்ப்போம். நமக்கு லக் இருந்துச்சுன்னா நான் அடிச்சாம்பார் மத்திய அரசுல எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு போக வேண்டியது தானே. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அப்ளிகேஷன் விண்டோ என்னைக்கெல்லாம் ஓபன் ஆச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் சென்டர், நான் எங்களை எங்களுக்கு எங்களை பக்கத்துலயே போடுவாங்களா, வீட்டு பக்கத்துலயே போடுறாங்க வாங்க, இல்ல வீட்டு ரூம்லயே உட்காந்து எழுதுங்க. இது பாருங்க, சதர்ன் ரீஜன் கொடுத்துருக்காங்க. சதர்ன் ரீஜன்ல தமிழ்நாடு ஒரு விஷயம் தான். அந்த தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் சென்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கிருஷ்ணகிரி. சோ இதுல எல்லாமே நம்மளுக்கு சென்டர்ஸ் அலோகேட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சென்டர் தமிழ்நாட்டுல கொடுத்துருக்காங்க. சோ இந்த எட்டு சென்டர்ல எங்க வேணாலும் உனக்கு நியர்பைல இருக்கக்கூடிய ஒரு ஊரை பிக்ஸ் பண்ணி போய் அங்க தாராளமா நீ எக்ஸாம் எழுதலாம். சரிங்களா? இவங்க ரயில்வே மாதிரி தூக்கி அங்கெல்லாம் போட மாட்டாங்க. நீ என்ன சென்டர் ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறியோ அங்கதான் உன்னை போடுவாங்க. சோ அதனால நீ தாராளமா எக்ஸாம்ஸ் எழுதலாம். எஸ்எஸ்சி ஜிடி வந்திருக்கு, வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. Don't waste your time. ஓகேவா? சோ எக்ஸாமினேஷன் பிப்ரவரி மார்ச் மாசத்துல இருக்கிறதாவும் தகவல். ஓகேவா? சோ அது கொஞ்சம் எக்ஸ்டெண்டும் ஆகலாம், ஆனா நமக்கு பிப்ரவரி மார்ச் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் சிலபஸ் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த மாதிரி மா, இது வெறும் ஒரே ஒரு எண்பது கேள்வி இருக்கக்கூடிய தேர்வுமா, வெறும் எண்பது கேள்வி. ஒரு கேள்விக்கு ரெண்டு மார்க்குன்னு மேக்சிமம் எவ்வளவு மார்க்குன்னு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது மார்க் தான். அப்ப நூத்தி அறுபது மார்க்குக்கு உனக்கு தேர்வு வைக்கிறோம். ஒரு நாலு சப்ஜெக்டா பிரிக்கிறாங்க, part A, part B, part C, part D. So இந்த நாலு சப்ஜெக்ட்லயும் ஒரு ஒரு கேள்விலையும் எவ்வளவு எவ்வளோ ஒரு ஒரு பார்ட்லயும் இருபது இருபது கேள்வி. That means first reasoning இருக்கிறதுலே இவன் தான் உன்னை காப்பாத்துவான், ஸ்கோரிங் ஏரியாவே அவன் தான். சோ இதுல நல்ல கொஸ்டின்ஸ் போட்டாலே உனக்கு வேலை கன்ஃபார்ம். அப்ப ரீசனிங்ல இருபது கேள்வி இருக்கு. அந்த இருபது கேள்விக்கு உனக்கு எவ்வளவு மார்க்? நாற்பது மார்க். அடுத்தது general awareness, general knowledge, G K and general awareness, இதுக்கு ஒரு நாற்பது மார்க். அடுத்தது எலிமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ், மேக்ஸுக்கு வந்து ஒரு இருபது கேள்வி, அதுல ஒரு நாற்பது மார்க். லாஸ்டா இங்கிலீஷ் ஹிந்தி, ஹிந்தி வந்து அவங்க எல்லாம் எழுதுவாங்க, நம்ம இங்கிலீஷ் தான் எழுத போறோம். சோ இங்கிலீஷ்க்கு வந்து ஒரு நாற்பது மார்க். ஆக மொத்தம் நமக்கு அறுபது நிமிஷங்கள்ல இந்த எண்பது கேள்வி அட்டன் பண்றதுக்கான டைம் கொடுக்குறாங்க. எண்பது கேள்வி நம்ம அட்டன் பண்ணணும்ன்ற அவசியம் இல்ல. ஒரு கேள்விக்கு ரெண்டு மார்க்கும் கொடுக்குறாங்க. ஆனா ரெண்டு மார்க் கொடுக்குற அவங்க எனக்கு நெகட்டிவ் மார்க்ல புடுங்குவாங்களே அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா நெகட்டிவ் மார்க் வெறும் பாயிண்ட் டூ ஃபைவ் தான். அப்ப உனக்கு ரெண்டு மார்க் கொடுத்துட்டு ஒரு கேள்வி கரெக்ட் பண்ணா ரெண்டு மார்க் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு கேள்வி தப்பு பண்ணா உங்ககிட்ட இருந்து எடுக்கிற மார்க் எவ்வளவுதான்?
பாயிண்ட் டூ ஃபைவ் தான். அப்போ உனக்கு ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் லாபம் தான். சரிங்களா? அப்போ முன்னெல்லாம் வந்து பாதிக்கு பாதி மார்க் டிடெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதுவே உனக்கு ரொம்ப கம்மியா இருக்குல்ல. சோ இந்த மாதிரி நெகட்டிவ் மார்க் நினைச்சு பயப்படாதீங்க. நம்ம அட்லீஸ்ட் அட்லாஸ்ட் அட்டன் பண்ண ஒரு நல்ல மதிப்பெண்களே நம்ம என்ன பண்ணலாம், வாங்கலாம். சோ இதனால ரொம்ப பயந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாம நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தமிழ் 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 கொஸ்டின் பேப்பர் தமிழ்ல இருக்க போது இதுக்கப்புறம் இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்குமா, இல்ல வரக்கூடியவர்கள் எப்படி மாத்துவாங்க, இல்ல அவங்களுக்கே மைண்ட் மாதிரி எப்படி மாறுவாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது. சோ எல்லாத்துக்குமே ரெடியா இருந்து இந்த தேர்வை யூஸ் பண்ணிக்கோங்க. சோ இருபத்தஞ்சாயிரம் வேகன்சி சும்மா கிடையாது, ஒன்னு அல்ல ரெண்டு அல்ல. சரிங்களா? இங்க கீழே சிலபஸ் தாங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். அடுத்தது பிசிக்கல் டெஸ்ட் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, பாய்ஸா இருந்தா அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிஷத்துல ஓடணும். இவ்வளவுதான். நீ தமிழ்நாடு போலீஸ் மாதிரி ஏறணும், தாண்டணும், குதிக்கணும், ஓடணும், இதெல்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிஷத்துலயும் ஒன்றரை கிலோமீட்டர், that means கேர்ள்ஸ்க்கு வந்து one point six kilometres eight and half மினிட்ஸ்லயும் ஓட்டினா போதும். ஸோ இதுதான் அவங்க பிசிக்கல் கிரைட்டீரியன், அந்த பிசிக்கல் டெஸ்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஹைட், நான் இப்ப எலிஜிபிளா அப்படின்னு நீங்க செக் பண்றதுக்கு நான் வயசுல வந்துட்டேன் சார், படிப்புல வந்துட்டேன் சார், ஃபீஸ் கூட கட்டிடுறேன் சார், இதுக்கு நான் வேற எலிஜிபிள். ஹைட் முக்கிய ஹைட் தாங்க. சோ மேலா இருந்தா ஒன் செவன்டி சென்டிமீட்டர்ஸ் டெஃபினட்டா வேணும். எப்படின்னா நம்மளுக்கு என்ன கான்ஸ்டபிள் போலீஸ்க்கு கொடுத்தாங்களோ பிசிக்கு அதே இதுதான் கொடுத்துருக்காங்க. ஒன் செவன்டி சென்டிமீட்டர் வேணும். ஃபீமேலா இருந்தா ஒன் பிப்டி செவன் சென்டிமீட்டர் வேணும். இந்த ரெண்டுமே இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு கேண்டிடேட் வந்து இந்த எக்ஸாம் அப்ளை பண்றதுக்காக முழு எலிஜிபிள் அடையிறாங்க. சோ இதே மாதிரி மேல வேறு சில பிரிவுகள்லாம் சொல்லியிருக்காங்க. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல இருந்தா இப்படி இருக்கலாம், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸா இருந்தா இந்த ஹைட் இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சோ நான் சொன்னது வந்து காமனா எல்லாருக்குமே பொருந்துற மாதிரியான ஒரு ஹைட் ஒன் செவன்டி சென்டிமீட்டர் இருந்தா ஒரு பாயும் ஒன் பிப்டி செவன் இருந்தா ஒரு கேர்ளும் தாராளமா அப்ளை பண்ணலாம். சரிங்களா? சோ இவ்வளவுதாங்க நீங்க எதிர்பார்க்கக்கூடியது. அது பாய்ஸ்க்கு வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்ப்பாங்க. சோ எயிட்டி சென்டிமீட்டர் இருக்கணும், விரிந்த நிலையில் அஞ்சு சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்ட்ராவா ஆட் ஆன் ஆகணும், இவ்வளவுதாங்க. சோ இவ்வளவுதாங்க. சோ இதுதான் இந்த நோட்டிபிகேஷன்ல நாங்க உங்ககிட்ட பகிரணும்னு நினைச்ச தகவல்கள். சோ இந்த தகவல்களை புரிஞ்சுக்கிட்டு இந்த பத்தாவது மட்டுமே குவாலிபிகேஷன் அடிப்படையில் எடுக்கக்கூடிய இந்த ஒரு கான்ஸ்டபிள் தேர்வை விட போறீங்களா? ஏன்னா அடுத்த கட்ட தேர்வு பிசி வருவதற்குள்ள நம்ம நடுவுல இருக்கக்கூடிய கால பொழுது வீணாக்க கூடாது. ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு கண்டிப்பா படிச்சு போய் ஆகணும்ன்ற இருக்கவும் கூட இதுல தாராளமா பண்ணலாம். சரிங்களா? கண்டிப்பா பண்ணுங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.